Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மீண்டும் premalatha மட்டுமல்ல, premalatha மகனும் சீனுக்குள்ளே வராங்க. அது இவங்க வந்து நல்ல விஷயத்துக்காக வரல, அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுபவர்களையும் இவர்கள் பேசுகின்ற அரசியலை விமர்சனம் செய்பவர்களையும் இவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுபவர்களையும் இவர்கள் கையாளுகின்ற முறை இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் சட்டமன்றத்துக்குள்ளே vijayakanth பேசும்போது எந்திரிச்சு நின்று ஏன்னு நாக்கை துருத்தி முறைச்சி பேசினதோட விளைவு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி vijayakanth இல்லை, vijayakanth மனைவிக்கே தெரியும், இப்போ இந்த இந்த கொசுறுகளுக்கும் தெரியும். அதனால தான் இவங்க வந்து பேசுகிற முறையில் வந்து கொஞ்சம் கூட மாற்றம் இல்லைன்னு அந்த கட்சியை அப்படியே செதைச்சி கசக்கி எரிஞ்சாங்க எல்லாம். பத்திரிகையாளர்களை பார்த்து வந்து டெல்லியில் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து தூக்கி அடிச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி பேசினார். இது வந்து உங்களுக்கு தைரியம் துணிச்சல் கிடையாது. அது டெல்லியில் பிரதமரை சந்திக்கிற போது திமுகவும் உடன் வந்துச்சு. அன்னைக்கு ஒரு முக்கியமான காவிரி இஷ்யூ பிரச்சனையிலேருந்து தமிழ்நாட்டு பிரச்சனையை பற்றி பேசும்போது vijayakanth தலைமையில் பிரதமரை போய் பார்த்தாங்க. அப்போ வெளியில் வந்து பேட்டி கொடுத்தது, நீங்கள் பிரதமர்கிட்ட என்ன பேசுனீங்கன்னு கேட்கும்போது தூக்கி அடிச்சிடுவேன் பார்த்துக்கோன்னு சொல்லி அந்த முறைச்சி தூக்கின்னு மைக்கை தூக்கிக்கிட்டு பேசினது அதெல்லாம் அரசியல் கிடையாது. அதை யாரும் ரசிக்க மாட்டாங்க. நாளைக்கு நீயும் அடிப்ப, மேடையில் உட்காந்துக்கிட்டு கூட இருக்கிறவனை கொண்டு போய் அடிக்கிறது, இருக்கிறவனை போய் பார்க்கறது அப்படிங்கிற விஷயங்களை தான் படு விமர்சனமாக பேசிய காட்சிகளை பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி அவர் போட்ட கொசுறுகள் வந்து இப்போ வந்து அது வேறு மாதிரி ஆங்கிளில் பேசுகிறாங்க. அதை பேசுகிறவங்களை வந்து இப்போ கடுமையாக அட்டாக் பண்ணி விமர்சனம் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமானது. அதைத்தான் இந்த காணொலியில் மீண்டும் ஒரு செய்தியாக நான் சொல்கிறேன். இப்போ எங்கே போனாலுமே ஒரு வார்த்தை வந்து ஒன்று சொல்கிறாங்க தோழர்களே. நான் ரொம்ப நுணுக்கமாக ஒரு செய்தியை சொல்கிறேன். இதுவரை சத்திரியனாக இருந்து விட்டோம், இனிமேல் நாம் சாணக்கியனாக இருக்க வேண்டும் சொல்லி நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த தரித்திரம் பிடிச்ச சாணக்கியன்கிற வார்த்தையை விடுங்க. சாணக்கியன் யார் என்று தெரிந்தால் முதல்ல இந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் ஒருத்தன் இருந்தான், நிக்கோலஸ் மாக்கியவல்லின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் எழுதின புத்தகத்தின் பெயர் வந்து த பிரின்ஸ் அப்படின்னா தமிழில் இளவரசன்கிற அர்த்தம். அந்த இளவரசர்களுக்கு நிக்கோலஸ் மாக்கியவல்லி எழுதக்கூடிய வரி இருக்கு இல்லையா, அந்த வரி வந்து கொடூரம் நிறைந்தவை. மக்களை வந்து கசக்கி பிழிந்து நீ எத்தனை பொய் வேண்டும் என்று நான் சொல்லி அவர்களை நீங்கள் அப்புறப்படுத்துவதற்கு உண்டான ஐடியாக்களை வந்து ஒரு புத்தகமாக எழுதி கொடுப்பான். அப்போது அந்த நாட்டோட தேசத்தை ஆட்சி நடத்துவோர் வந்து தலைமாட்டில் அந்த புத்தகத்தை வச்சுருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவான்.
நீ பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நீ எதிரியை வெல்ல வேண்டும் என்று சொன்னால், நீ எந்த விதமான துரோகங்களையும் செய்யலாம், எத்தனை பஞ்சமா பாதகங்களையும் நீ செய்யலாம், தவறு இல்லை என்று சொல்லுபவன். ஒரு வெற்றி அத்தனை துரோகங்களையும் சரி செய்துவிடும் என்பதை நியாயப்படுத்துகின்ற துரோகி அவை வந்து மனிதகுல துரோகி. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீ எத்தனை பேரை வேணாலும் காட்டி கொடு, நீ எத்தனை பேரை வேணாலும் அழிச்சிக்கோ, பெத்த அப்பே ஆத்தால கூட கொல்லு, ஆனால் நீ ஜெயிச்சிரு. நீ ஜெயிச்சிட்டேன்னா இந்த முட்டாள் மக்கள் உன் பின்னாடி வந்து நின்றுவான். அவனுக்கு தேவை எச்சச்சோறு போட்டுட்டேன்னா அவன் வாட்டிக்கு பேசாமல் இருப்பான். அதனால் உன்னுடைய வெற்றிக்காக நீ என்ன வேணாலும் செய்யலாம்ங்கிறதை புத்தகமாக்கி சொல்லி கொடுத்தவன் தான் அவன், நிக்கோலஸ் மாக்கியவல்லி. இதோட வேர்ஷன் இருக்கு இல்லையா, அதுதான் சாணக்கியன். சாணக்கியன் என்பவன் துரோகி. நீ மூலம் அதை தெரிஞ்சுக்கணுங்க. எத்தனை துரோகம், தனக்கு அடைக்கலம் கொடுத்தவனை காட்டி கொடுத்தவன், தனக்கு பாதுகாப்பினை கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் சாணக்கியன். அதை விட இன்னொரு வார்த்தை ஒன்று சொல்லலாம், தன்னுடைய காதலியையே, தன்னுடைய மனைவியையே, நீங்கள் சாணக்கிய மந்திரம் படித்து பாருங்கள். இதை நான் யாரோ பேசியதை நான் பேசவில்லை, முழுவதுமாக சாணக்கிய மந்திரத்தை படித்தவன் என்ற முறையில் நான் சொல்கிறேன். அவனுக்கு அவனுடைய தகப்பன் இருக்கக்கூடிய அந்த க கங்கை நதி ஆற்று கரையில் வந்து அவனுடைய தகப்பன் செய்த காரியத்திற்காக நடந்த ஒரு சம்பவம், அது ஒரு கழுகுகள் மரத்தில் தொங்கவிடப்பட்டது. அந்த செய்தி ஒரு பெரிய செய்தி. அதற்காக வந்து எதிர்நாட்டிலிருந்து வந்தவனை உள்ளே கூட்டிட்டு வந்து நட்பை போல் நடித்து காட்டி கொடுக்குறவனுக்கு பேர் தான் சாணக்கியன். vijayakanth மகன் சாணக்கியன். நம்ம வந்து சாணக்கியனாக இருப்போம். நீ இதுவரைக்கும் என்ன சத்திரியனாக இருந்து என்ன கிழிச்சிட்டீங்க நீங்கள்? இப்போ இதுவரைக்கும் நீங்கள் என்ன கிழிச்சிருக்கீங்கன்னு ஏதாவது ரெண்டை சொல்லுங்கள். தமிழ்நாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகளை சொல்லுங்க. ஒரு ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இயக்கம், அவர்கள் அந்த சாதாரண மக்களோட பிரதிநிதியாக அரசியல் படுத்துகிறார்கள், அரசியல் பேசுகிறாங்க, அதுக்குண்டான வேலைகளை செய்கிறாங்க, மக்களுக்கான கோரிக்கையை வைக்கிறாங்க, எதிரியை டெக்ளேர் பண்ணுறாங்க. திராவிட இயக்கம்ங்கிறது தமிழ்நாட்டில் மூன்று இயக்கங்கள், திமுக, அண்ணா திமுக, மறுமலர்ச்சி திமுக, இந்த மூணு தான் திராவிட இயக்கம். நீ வச்சிருக்கிற திராவிடங்கிற பேருக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அது வந்து உன்னுடைய அது தவறான பொருள் புரியுதா ஆகி போயிடும். நீ வந்து போட்டு அந்த பேரை வச்சுக்கிட்டான். இதுவரை நாம் சொன்ன காரியங்களுக்கு நாம் சத்திரியனாக இருந்து விட்டோம், ஆனால் நம்ம சாணக்கியனாக இருப்போம். என்ன சாணக்கியம் இருக்கு? நீ எங்கே பேசினதை இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருக்கிறேன்னு சொல்லி நீ இப்பையும் என்ன பேசிக்கிட்டு இருக்கங்கிறதுக்கு காரணம் இருக்குது. மூணே மூணு பேர் தான் தமிழ்நாட்டு அரசியலில் குழப்பவாதிகள். நீங்கள் இன்னைக்கு நேற்று மட்டும் இல்லை. நான் அதனால தான் கடந்த காணொலியில் கூட நான் சொல்லியிருந்தேன், புனிதர் வேஷம் போட்டு ஏமாற்றி கொண்டு இருப்பவன் வந்து ஆதரிக்கிறான் இல்லையா, premalatha வை கூட ஆதரிக்கலாம், vijayakanth ஐ மன்னிக்கவே முடியாதுன்னு சொன்னார்.
நான் கடந்த காணொலியில் ஒரு செய்தி சொன்னேனா என்னன்னு ஒரு செய்தியில் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். மக்கள் நல கூட்டணி அமைகின்ற வரையில் அது செயலாற்றி கொண்டு இருக்கக்கூடிய வகையில் இருந்த பிரச்சனைகளை தாண்டி மாமண்டூரில் நடந்த மாநாட்டில் நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, மன்னிக்க முடியாதது. அந்த மாநாட்டில் நான் கலந்து கொண்டவன்கிற முறையில் அந்த மாநாட்டின் இரண்டாவது பேச்சில் முழுமையாக உட்கார்ந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேங்கிற முறையிலையும் கவனிச்சவைங்கிற முறையிலையும் குறிப்பிடுத்துவேங்கிற முறையில் இதை சொல்லுவதற்கு முழு தகுதி இருக்குது. அவங்க வந்த கா கோலத்தை பார்க்கணுமே, அடே அப்பப்பப்பா பூன்னு கொடுத்து போகலாம். ஏண்டா நீங்கள்லாம் என்ன தேசத்தில் இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க? உன்னோடு மேடையில் ஆண்டாளர் கல்லூரியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய தலைவர்களோட பின்னணி உனக்கு என்ன தெரியுமா? தலைவர் வைகோன்னா யார் தெரியுமா? அவருடைய அரசியல் வரலாறு பின்னணி என்ன தெரியுமா? திருமாவளவன் அவர்களோட அரசியல் பின்னணி, இந்த மக்களுக்கு உழைத்த உழைப்பு என்னங்கிறது உனக்கு கொஞ்சமாவது ஏதாவது தெரியுமா? கம்யூனிச இயக்கங்களோட தலைவர்கள், இரண்டு கம்யூனிச இயக்கங்களோட தலைவர்களோட அவருடைய பின்னணி, அந்த கட்சியோட பின்னணி வரலாறு ஏதாவது தெரியுமா உனக்கு? அதை விட கேவலம் என்ன தெரியுமா? மூப்பனாரோட மகன் வாசன் அதிர்ந்து பேசாத அப்பாவி அரசியல் தலைவர் அவர். அவங்களுக்கெல்லாம் ஒரு பின்னணி, எவ்வளவு பெரிய பின்னணி இருக்குது தெரியுமா? அவங்களெல்லாம் மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு பொண்டாட்டியும் மச்சினனும் vijayakanth அடித்து கூத்து இருக்கு பார்த்தீங்களா? ஐயோ இப்போ சொல்லி மாளாதுங்க, எல்லாருக்கும் தெரியும். அதில் நாசமானது தான் மக்கள் நல கூட்டணி. எல்லாரும் சொல்லுவாங்க மக்கள் நல கூட்டணிக்கு வந்து மக்கள் ஓட்டு போடல வைக்கணும். இந்த விளக்கமார்கள்லாம் தெரிஞ்சது. இன்னைக்கு இவனுங்க என்ன காரியங்களை செய்கிறார்களோ அதே காரியத்தை தான் இன்றும் அவங்க போட்ட கொசுறுகளும் பண்ணுது. அது இன்னும் திருந்தலை. என்ன பண்ணியிருக்கிறாங்க ஒரு செய்தி தெரியுமா? அவர்களை பற்றிய பேசுகிறக்கூடிய இந்த செய்திகளுக்கு மறுப்பு சொல்லுகிறோம் என்கின்ற பெயரில் ஆபாச படங்களையும் அவர்கள் வீட்டு பெண்களையும் இழிவுபடுத்துகிற வேலையை செஞ்சாங்க. அவர் சொன்னது ஒரே ஒரு காரியம், நான் பேரை சொல்லலாம், பேரை சொன்னால் அது தவறாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வித்தவுட் பெர்மிஷன், அவர் இன்னொருத்தர் ஒரு தேர்ட் பர்சன், அவர் மிக முக்கியமான ஆள் தான். தமிழ்நாட்டின் அரசியல் ஆளுமை உள்ள குடும்பங்கள் தான் அதில். அவர்கிட்ட போய் பேசுகிற அவன் இப்போ என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா? உன் மகனுக்கு இது வரைக்கும் நீ ஏன் கல்யாணம் முடிக்காமல் வச்சுருக்க? vijayakanth மகன் இருக்கல, ரெண்டு பேருக்கு நீ ஏன் நீ கல்யாணம் முடிக்காமல் வச்சுருக்க? நான் பேசட்டுமான்னு கேட்குறான். இது தேவையா? அது பர்சனல் குடும்ப விஷயம் தேவையா? நீ அவருடைய மனைவியை அசிங்கப்படுத்தி நீ வந்து அரசியல் முகத்திற்கு வராமல் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பெண்களை மார்விங் பண்ணி பேசுனதோட விளைவு அவன் ஓப்பனாக பேச ஆரம்பிக்கிறான். இன்னும் அவர் பேச ஆரம்பிக்கலை, அந்த தோழர் வந்து பேச ஆரம்பிக்கலை. தெரிந்தவர்களுக்கு தெரியும், நான் பேரை சொல்ல விரும்பலை. அதெல்லாம் உன் பிள்ளைக்கு நீ ஏன் கல்யாணம் முடிக்காமல் வச்சுருக்கிற, உனக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் கேட்ட அந்த ரகசியத்தை நான் சொல்லட்டுமா?
sudeesh இருக்காப்லையே அந்த வீட்டு பெண்களை அப்படின்னு சொல்லி அரசியல் எங்கே போகுது பாருங்க. இன்னும் அதிகாரத்துக்கு எதுவும் இல்லைங்க. கட்சி துவங்கி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபத்தோரு ஆண்டுகளில் ஒரு எம்பியாக கூட ஆனது கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாதுங்க அந்த கட்சியில். அதுக்குள்ளே இவனுக்கு ஆடுற ஆட்டத்தை பார்த்தா பொறுக்க முடியல. பேசுகிற பேச்சை பார்த்தா வாடா போடா அவனே இவனேன்னு சொல்லி அப்படித்தாண்டா பேசுவோம் நாங்கள் அப்படின்னு. நான் அதனால தான் சொன்னேன், ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி தேமுதிகவும் அந்த கும்பலும் தான் நான் சொல்கிறேன். குடும்பம்னு சொல்ல மாட்டேன், கும்பல் அது. அவன் ஆதாரப்பூர்வமாக சில விஷயங்கள் சொல்ல நாங்களும் பேச முடியும், வைக்க முடியும். நம்ம வந்து நான் ஒரு அரசியல் தளத்தில் இயங்குகிறவன் என்ற பெயரில் நான் அதை வந்து வெளிப்படையாக நான் பேச முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நான் உடன்படுகிறேன். இவர்கள் வந்து சாமர்த்தியசாலிகள், பயங்கரமான சாமர்த்தியசாலிகள். பொருளாதாரத்தை மட்டுமே கண்ணுக்குள் வைத்துக்கொண்டு, தனது பொருளாதாரத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு தொண்டர்களை முட்டாளாக்கக்கூடிய கும்பல் இந்த கும்பல். அதனால தான் இவங்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்தணுங்க. அதனால தான் சாணக்கியன்னா யாருன்னு உங்களுக்கு சொன்னேன், மாக்கியவல்லியோடு நான் சொன்னேன். இவர்கள் மாக்கியவல்லி இன்னும் சாகவில்லை, சாணக்கியன் இன்னும் சாகவில்லை. இந்த கும்பல் தான் சாணக்கியன். தான் வாழ தனக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களையும் காட்டி கொடுக்கலாம், தன்னை ஆதரிப்பவர்களையும் நடுரோட்டில் விடலாம் அப்படிங்கிற கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் இல்லாத கும்பல். இவர்களை மீண்டும் சொல்லுகிறேன், இவர்களை தேர்தல் களத்தில் இருந்தும் தமிழக அரசியல் களத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி சீமானை விட மோசமான கட்சி இந்த கட்சி. இதை சொல்லுவதற்கு கொஞ்சம் கூட நான் வெட்கப்படவில்லை. இதை நான் உறுதியாக நம்புகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன் தோழர்களே. இவர்கள் இன்றும் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள், திருந்தவில்லை என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.